ஆனா நல்லா படிக்காம இப்ப இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிஸ்ட்ராக்ஷன் இருக்குல்ல, அது வந்ததுன்னா உங்களால படிக்க முடியுமா? நீங்க கவனிச்சு பாருங்க, லவ் பண்ற பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அவங்கள கவனிச்சு பாருங்க, எப்ப பார்த்தாலும் அதே சிந்தனை தான், எப்ப பார்த்தாலும் அதே பேச்சு தான், வேற ஞாபகமே இருக்கிறது இல்ல, படிக்கிறது இல்ல, கான்சென்ட்ரேஷன் அதுல போகாது. செல்போன் அப்படின்னா உயிரை கூட விட்டுருவாங்க. சரியா? அப்ப படிக்கிறது இல்ல, படிச்சு ஃபெயில் ஆனா என்ன ஆகுமா? வீட்டுல என்ன பண்ணுவாங்க? மேல படிக்க வைப்பாங்களா? அப்ப என்ன பண்ணுவாங்க? முதல்ல நடக்க போறது வந்து யாரோ கிடைக்கிற மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுவாங்க. அவன் படிச்சிருந்தாலும் சரி, படிக்கலைனாலும் சரி, வேலைக்கு போறானா, குடிக்காரனா, இல்ல ட்ரக் அடிக்டா, இதை பத்தி எல்லாம் அவ்வளோ டீட்டெயிலா கூட தெரியாது. ஏன்னா அதையெல்லாம் கேட்கறதுக்கான உரிமையை நீங்க இழந்துட்டீங்க. ஏன்? ஒழுங்கா படிக்கல. சரியா? அதனால அந்த உரிமையை இழந்ததுனால அவங்க சூஸ் பண்ணி கொடுக்கறது நல்லவனா கெட்டவனான்னு தெரியாம நம்பி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களும் சரியா படிக்காம தானே இருக்காங்க. உங்களுக்கு தானே அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க ப- படிக்காம அதை வந்து என்ன பண்றீங்க? தவறான வழியில போகிறதுக்காக பயன்படுத்தி நீங்க வந்து திரும்ப தோல்வி அடைஞ்சு நின்னீங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்ச அறிவை வச்சு அவங்க என்ன பண்றாங்க? ஒரு ஆளை சூஸ் பண்றாங்க. அவன் தப்பானவனா இருந்தா அப்படின்னு சொன்னா உங்களுடைய கனவு எல்லாம் என்ன ஆகும்? முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போயிருமா? அதோட அவ்வளவுதான். வரிசையா ஒண்ணு ரெண்டு மூணுன்னு குழந்தைய பெற்றுக்கிட்டு அடுத்து வந்து அவங்கள சரியா சாப்பாடு கொடுக்க முடியாம, சரியா படிக்க வைக்க முடியாம, நல்ல ஒரு உடை கொடுக்க முடியாம, நல்ல ஒரு வாழ்க்கை கொடுக்க முடியாம நீங்களும் சேர்ந்து என்ன ஆயிடுவீங்க? அந்த சுழல்ல வந்து மூழ்கி போயிருவீங்க. இந்த மாதிரி வந்து தவறா வழி நடத்துறாங்களா பசங்க வந்து இருக்காங்க, பேசுறாங்க, உங்களை யாராவது அழகா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க என்ன சொல்லணும்? அதுக்கு என்ன? அதுக்கு என்ன? ஆமா அழகா தான் இருக்கேன். நீங்க யா- நான் அழகு இல்லைன்னு யாராவது நினைக்கிறீங்களா? நினைக்கிறீங்களா? எல்லாரும் அழகு தானே நீங்க? ஆமா, அதுக்கு என்னன்னு கேளுங்க. நீங்க இத கேட்டீங்கனாலே உங்களுக்கான பாதி பிரச்சனை குறையும். அப்படியா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. சரியா? நீங்க வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க அவங்க கிட்ட பேசுற எல்லா விஷயங்களையும் அவங்க ரொம்ப கான்பிடென்ஷியலா வச்சிருப்பாங்கன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க உங்களுடைய எல்லா பர்சனல் கான்வர்சேஷனையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காட்டி பெருமைப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சிறகு மாதிரி தான். எத்தனை பொண்ணுங்க அவங்களோட க்ளோஸா வந்து பேசுறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து ஆணுக்கு வந்து ஒரு சிறகு மாதிரி. என்- என்கிட்ட வந்து எத்தனை பொண்ணுங்க என்கிட்ட வந்து பேசுறாங்க பாரு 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 பாருன்னு காட்டி பெருமை. நீங்க வேற ஏதாவது பிசிக்கலா க்ளோஸ் ஆனீங்கனாலும் அதை ஃபர்ஸ்ட் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல ஷேர் பண்ணுவாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் உங்கள?
நினைச்சு கூட நீங்க பார்க்க மாட்டீங்க. அப்ப என்ன பண்ணணும்? இப்ப ஏன் இதை வந்து சொல்றேன் அப்படின்னா, இப்ப வந்து இந்த வயசு இருக்கு இல்லையா, இந்த வயசுல வந்து நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுடைய பெஸ்ட் பார்ட்டை மட்டும்தான் அவங்க கிட்ட காட்டுவீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய பெஸ்ட் பார்ட்டை மட்டும்தான் உங்ககிட்ட காட்டுவாங்க. உங்க ரெண்டு பேருக்குமே இன்னொரு முகம் இருக்கும் பேக்ரவுண்ட்ல. உங்களுக்கு பயங்கர கோபம் வருமா இருக்கும், இல்ல நீங்க பயங்கர சோம்பேறியா இருப்பீங்க. இந்த மாதிரி உங்களுடைய இன்னொரு பக்கம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுடைய அவன் குடிகாரனா, ட்ரக் அடிக்டா, இல்ல வந்து வேற ஏதாவது தப்பான வேலை பண்றானான்றத பத்தி உங்ககிட்ட வெளியில காட்டிக்க மாட்டான். உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னன்னா, நம்மளை பார்க்கும் போதெல்லாம் நம்மளை பாராட்டிக்கிட்டே இருக்கான், என்கிட்ட பேசலைன்னா உயிரை விட்டுருவேன்னு சொல்றான், நம்மளை வந்து பார்க்கும் போதெல்லாம் நல்ல கிஃப்ட் வாங்கி தரான், நல்ல ஐஸ்கிரீம் வாங்கி தரான், கேக் வாங்கி தரான். இதை விட யாரு இருக்க முடியும்? இந்த ஒரு கேக்குக்கும் ஐஸ்கிரீமுக்கும் ஆசைப்பட்டு தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையை அழிச்சுக்காதீங்க, சரிங்களா? இந்த நீங்க நல்லா படிச்சு வேலைக்கு போனீங்கன்னா இது மாதிரி நூறு கேக்கு நூறு ஐஸ்கிரீம் நீங்க அடுத்தவங்களுக்கு வாங்கி தர முடியும். அடுத்தவங்க அவங்க யார் உங்களுக்கு வாங்கி தரதுக்கு? எதுக்கு வாங்கி தரணும்? ஏன் வாங்கி தரணும்? சரியா? அதனால ஃபர்ஸ்ட் யோசிங்க. அப்ப அந்த பெஸ்ட் பார்ட் வந்து எப்ப உடையும் உங்களுக்கு அப்படின்னா, நீங்க ரொம்ப க்ளோஸா கல்யாணம் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு வந்து இந்த பெஸ்ட் பார்ட் வந்து உடையும் பொழுது உங்களுடைய மேரேஜ் வந்து ஸ்பிளிட் ஆயிடும். இது வந்து உங்களை மிகப்பெரிய பாதாளத்துல கொண்டு போய் தள்ளும். அதனால இது வந்து உங்களுக்கு இது மாதிரியான துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய வயசு இல்ல. அதனால தயவு செய்து இது வந்து படிக்க வேண்டிய வயசு, உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து நல்லா பேண வேண்டிய வயசு. அதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, நல்லா படிங்க, நல்ல வேலைக்கு போங்க. அப்ப வந்து அந்த சாய்ஸ் உங்க கையில வந்து சேரும். அன்னைக்கு வந்து உங்களுக்கான சரியான துணையை நீங்க தேர்ந்தெடுக்கலாம், சரிங்களா? அதனால இன்னைக்கு வந்து அந்த ஆரோக்கியங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அது இந்த வயசுல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுல வந்து தயவு செய்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. நல்ல உணவுகளை வந்து சாப்பிடுங்க. தவறான உணவுகளை தவிர்த்துட்டு நீங்க ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தைகளாக குழந்தைகளாக பெண்களாக வர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.